எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இல்லை, அண்ணனை ப அண்ணனை பற்றி என்னென்னா, அண்ணன் போனதுபடி இவ்வளோ பேர் வந்து வர்றது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நாங்கள் அண்ணனை ஒரு கோயிலாக தான் கட்டியிருக்கோம். அண்ணனை மறக்க முடியாது. ஆனால் மக்கள் வந்து கொஞ்சம் ஏமாற்றிட்டாங்க. கொஞ்சம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா அவர் ஒரு மக்களுக்கு நல்லா செஞ்சுருப்பார். ஆனால் அது யாருமே நம்பலை. அவர் ரொம்பவே ஒரு நம்பிக்கை இல்லாத போச்சு. அவர் எவ்வளோ ட்ரை பண்ணார், ஒரு தடவை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. இன்றைக்கி வந்து அண்ணியார் அண்ணன் அப்படின்னு எவ்வளோ பேர் வராங்க. நாங்களும் வந்து டெய்லியும் அவர் வீட்டில் விளக்கேற்றி கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் கூட இருப்பார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பசங்கனாச்சும் அண்ணன் பிள்ளைங்கனாச்சும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. எங்களுக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
என்னங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிறதே நல்லா இருக்குது. அதுலேயே இருந்தால் நல்லது தான். இப்போ இருக்கு இல்லைங்களா அந்த ஆட்சியிலேயே, ஆமாம், அதுலேயே இருந்தாலும் நல்லது தான்.
ஆ, அதிமுக.
நாங்கள் ஆலத்தூர் ஒன்றியம் விஜயகுமார் மூலியமாக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி கேப்டன் இல்லத்தில் இருந்து நடப்பயணமாக கேப்டன் ஆலயத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறோம்.
குழந்தைகளும் ஆமாம் ஆமாம் குழந்தைகள் ஏதாவது ரெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து எல்லாருமே மாலை போட்டு அணிந்து வந்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாவது வருஷம் கேப்டன், அதாவது நமது ஐயப்பனை விட முருகனை விட நாங்கள் தாய் தகப்பன் அடுத்த கடவுள் கேப்டனாக நினைத்து கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் நடப்பயணமாக தான் கேப்டன் இல்லத்திலிருந்து கேப்டன் ஆலயம் நடந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம்.
ரெண்டாம் ஆண்டு குரு பூஜைங்க ரொம்ப ஒரு அமைதியான முறையில் நல்வழியில் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வரோம். பாதுகாப்பு காவல்துறை அவர்கள் நல்வழியில் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு வராங்க. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நல்லா பண்ணியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தலைமை கழகம் முடிவு பண்ணுவாங்க பிரதர். எங்களுடைய அந்நியார் சூரியனே உதிக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம், அவ்வளோதான். மக்கள் படுற கஷ்டத்துக்கு அந்நியார் வரணும், அந்நியார் தலைமையில் ஒரு கவர்மெண்ட் அமையணும்னு கேட்டுக்கிறேன். டிவிக்கே வந்து
டிவிகே வந்து ஆட்சியிலையும் பங்கு நிற்கிறாங்க கூட்டணிக்கு வரவங்களுக்கு.
முதல்ல அவர் ஒரு எலெக்ஷனை சந்திக்கிட்டோம் பிரதர். அவர் ஒரு நியூ பார்ன் சைல்டு, அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியல, அவருக்கு தெரியல. அவர் ஒரு அரசியல்வாதியும் கிடையாது, ஒரு நடிகர். ஏதோ பண்ணணும்னு பண்ணிட்டு வராரு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருடைய களம்ன்றது பார்ப்போம்.
இப்போ டிவிகேவோட இருக்க வாய்ப்பு இல்லைங்க.
எனக்கு தெரியாது பிரதர், தலைமை என்ன முடிவு பண்ணுவாங்களோ அதுபடி தான் நாங்கள் போவோம். நிச்சயம் எங்கள் அந்நியார் அடிச்சா இறை விழும். வெயிட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்பது மாநாட்டுக்காக வெயிட் பண்ணுறோம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று நாற்பது தொகுதி நாற்பத்தொரு தொகுதி வந்து ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தாங்க. எப்படி பார்க்குறீங்க? இப்போ அதே தொகுதி எதிர்பார்க்குறீங்களா? எப்படி பார்க்குறீங்க?
நடக்கும். அன்னைக்கு நடந்தது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அன்னைக்கு சில பேருக்கு டெபாசிட் இல்லாமல் ஓட விட்டோமே, அதே மாதிரி கூட்டணி அமைச்சாலும் நல்லது தான். அதே மாதிரி ஒரு அந்நியார் தலைமையில் ஒரு இது நடக்கும்னு கேட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
இப்போ ஏடிஎம்கே பார்த்தா ஆறு சீட்டுன்னு சொல்லிக்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
அது முற்றிலும் பொய்ன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அண்ணியார். அது முற்றிலும் மறுத்துட்டாங்களே எங்கள் அந்நியார். அது வேண்டாம். நிச்சயம் நல்லது நடக்கும். மக்களுக்காக மக்கள் நலன் கூட்டணி அமையுமா தெரியாது, மக்கள் நலனுக்கான கூட்டணி நிச்சயம் அந்நியார் தலைமையில் அமையும். நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
குரு பூஜை வந்து சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி டெய்லி அன்னதானம் போடுறவங்க யாரும் கிடையாது. இன்றைக்கி ஏழை எளிய மக்கள்லாம் இடம் இல்லாமல் கோயம்பேடில் படுத்துருக்கிறவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி மதிய வேளை இதை நம்பி வந்து சாப்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே போனால் சாப்பிட முடியாது. தங்குறதுக்கு எப்படி நைட்டில் கோயம்பேடோ அது மாதிரி பகலில் சாப்பாட்டுக்கு கோயம்பேடு கேப்டன் ஆலயம்தான். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து தேமுதிக எந்த பக்கம் கூட்டணி வைக்குதோ அந்த பக்கம்தான் வெற்றி வாய்ப்பு. அதெல்லாம் கூட்டம் கூட ஓட்டு விழுகாது. கேப்டனுக்கு மேலேயே கூட்டம் வந்துட போகுது. தமிழ்நாட்டிலே எந்த ஒரு தலைவருக்கும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு பேனர் வச்சது கிடையாது. கேப்டனுக்கு வந்த மாதிரி கூட்டம் யாருக்கும் வரப்போகிறதில்ல. தவெக கூட்டம் வரும், அதை ஓட்டாக்க முடியாது. அவங்களெல்லாம் வேடிக்கை வர பார்க்க வர்ற கூட்டம் தான்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் குருபூஜையாகப்பட்டது இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு செயலிலே இந்த ஒரு நடைமுறை நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு தலைவரும் இறந்ததுக்கு அப்புறம் அது சமாதாகத்தான் ஆகப்பட்டது. ஆனால் புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்கு மட்டும்தான் அது கோயிலாக மாறி மக்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து வேண்டிக் கொண்டு போறவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடத்திலே இன்றைக்கு அதிகமாக நம்பிக்கை உள்ளதால் வருஷத்துக்கு வருஷம் அதிகமாக இந்த கேப்டன் ஆலயத்துக்கு வந்து மக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை சொல்லி நல்லா அடுத்தடுத்து நல்லா வாழ்வதற்கான வழியை தேடிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் தெய்வமாக இருந்து அருள் பாவித்து கொண்டிருக்கிறார் என்று இந்த நேரத்திலே உங்களிடத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் எங்களுடைய நிறுவன தலைவர் இல்லாத இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்கு கனத்த இதயத்தோடு வந்து செல்கிறோம். அவருடைய புகழ் இந்த நாடு உலகம் இருக்க வரைக்கும் அவருடைய புகழும் இருக்கும். எங்களுடைய உயிர் இருக்க வரைக்கும் கேப்டனுடைய கழகத்துக்காகவும் கட்சிக்காகவும் உழைத்து கொண்டே இருப்போம். எங்கள் அண்ணியார் அவர்கள் தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பின்னாடி எப்பொழுதுமே அனைத்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் கூட இருந்து அவர்களை ஒருங்கிணைந்து செல்வோம் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கூட்டணின்றது வந்து எங்கள் தலைமை எடுத்து எங்கள் அண்ணி சொல்கிறது தான். யாரு கூட கூட்டணி வச்சாலும் இணைஞ்சு வேலை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கும் தொண்டர்கள். தகுந்த கூட்டணி அவங்க அறிவிப்பாங்க, நாங்கள் அதை சொல்ல முடியாது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கழகத்தந்தை கேப்டன் அவர்கள் மக்களுடனும் தெய்வத்துடனுக்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பித்தார். இன்றைக்கி வந்து கேப்டன் வந்து நம்ம விட்டு மறைந்தாலும் நம்முடைய இதயத்தில் வந்து ஒரு கோயிலாக இன்றைக்கி குளமாக கோயிலாகவும் கடவுளாகவும் இன்றைக்கி நேசிக்கிறோம். இரண்டாவது குரு பூஜைக்கு மக்கள் அலைகலன்னு திரண்டு இன்றைக்கி அவரை வந்து பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது கேப்டன் வந்து அன்றைக்கி என்ன சொன்னார், மக்களையோடையும் தெய்வத்தோடையும் தான் கூட்டணி அப்படின்றாரு. மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும், அதாவது வரக்கூடிய சந்ததிகள் வந்து நல்லா இருக்கணும், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், ஒரு வீட்டுக்கு ஒரு வேலை, கவர்மெண்ட் வேலை, இதுதான் வந்து எங்களுடைய தாரக மந்திரம். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்று கோட்பாடு கிணங்க கேப்டன் அவர் வந்து அன்னதானம் பிறவாகவும் இன்னைக்கு இருந்தார். அதே போல் இன்றைக்கி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு கேப்டனுடைய கேப்டன் இறந்து மறைந்து. ஆனால் இன்றைக்கி ரெண்டு வருஷமாகவும் ஆயிரக்கணக்கான மக்கள்கள் இந்த திடலில் கேப்டனுடைய திடலில் வந்து பசியார அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் வரக்கூடிய சந்ததிகள் நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக எங்களுடைய புரட்சி புரட்சி வீராங்கனை நம்முடைய வீரநாட்சி அன்னியார் அவர்கள் வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக ஒரு வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் தான் அவங்க சேருவாங்க. வரக்கூடிய சந்ததிகள் நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாட்டில் கண்டிப்பாக ஒரு மெகா கூட்டணி அமையக்கூடியது, ஜெயிக்கக்கூடியது, வெற்றி பெறக்கூடிய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த அணி வெற்றி பெறுதோ அந்த அணியில் இடம்பெறுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அணி வந்து எந்த கூட்டணியில் சேர்றாங்களோ அந்த கூட்டணிக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது எப்படி சொல்கிறது தெரியல எனக்கு. இப்போ வந்து இருந்தாலும் சாப்பாடு போட்டார் எங்களுக்கு. இதோ இல்லைன்னாவும் பாருங்கள், எல்லோரும் வயிறு நிறைய சாப்பிட்டு போகிறோம். அதுதான் அவர். இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் போகிறானுங்க ஆறு சீட்டு ஆறு சீட்டுன்னு. தேமுதிகவோட பலம் வந்து அவங்களுக்கு தெரியல. தேமுதிகவோட பலம் வந்து அவங்களுக்கு தெரியல. இது வந்து அவங்க தப்பாக இது பண்ணுறாங்க. இந்த வாட்டி வந்து நாங்கள் யாரு கூட கூட்டணி போகிறோமோ அவங்க தான் வின் பண்ணுவோம்.
இது வந்து தப்பாக கான்ட்ராக்ட் சீட்டு ஆறு சீட்டு கொடுக்குறோம், நாலு சீட்டு கொடுக்குறோம், அப்படி பண்ணனா அவங்க அவங்க தோல்வியை வந்து அவங்களே தேடிக்கிற மாரி ஆயிடுது. அதுமாரி தப்பாக இதுமாரி வந்து போடாதீங்க. ஏதோ முன்னாடி போட்டிங்க, சரி பத்திரிக்கை தர்மம் ஏதோ இது பண்ணுறீங்கன்னு சொல்லி சரி விட்டோம். இந்த வாட்டினா நல்லதே போடுங்க. இதோ பார்க்குறீங்க இவ்வளோ கூட்டம் வருது, கூட்டம் ஏதோ தேஞ்சு போச்சு ஓஞ்சி போச்சுன்றீங்க. இந்த வாட்டினா கொஞ்சம் நல்லா போடுங்க, நல்லா எழுதுங்க, அவ்வளோதான். என்னண்ணா முன்னாடி எங்களுக்கு அம்மா கொடுத்தாங்க தலை, அவங்க தலை எங்களுக்கு நாற்பது குத்துது. அதே நாற்பது குத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். எங்களுக்கு வந்து அவ்வளோலாம் வேணாம், உங்களை எங்களுக்கு நாற்பது குத்தா போதும். போன வாட்டி கேப்டன் வந்து நாற்பது, நாங்கள் எதிர்கட்சி தலைவர் ஆகணும். அதேமாதிரி அம்மாவும் எதிர்கட்சி தலைவர் ஆகணும். வந்தாங்கன்னா இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணுவாங்கண்ணா. நீங்கள் வேணால் பாருங்கள், ஆட்சியிலே இல்லை எவ்வளோ நல்லது பண்ணுறாங்க. கொரோனாக்கு இடம் தரேன்னு யாருன்னா சொல்லியிருப்பானுங்களா? ஆண்ட கட்சியும் சரி, பரம்பரை கட்சியும் சரி, எவனா வந்து இந்த கொரோனாவில் என் பாதி இதுவை தரேன், காலேஜை தரேன், காலேஜை வந்து படிக்கிற இடம், பாதி பேர் சீட்டு கொடுக்கறதுக்கே பயப்படுவோம், ஐயோ கொரோனான்றதை எப்படி. ஆனால் அதெல்லாம் யோசிக்கல நான். அவரை கொரோனாக்கு இடம் கொடுத்தேன். இன்னொரு விஷயம் நான் என்ன பதிவு பண்ணுறேன்னா, இந்த நடிகர் சங்கத்துக்கு வந்து பேர் வைக்கிறதா வந்து ரொம்ப நாளாக வச்சுன்னுக்கிறானுங்க இதை. அது வந்து தயவு செய்து அவன் எண் எண்ணத்தில் மாற்றி சொல்லுங்கள். வேறு யாருன்னா பேர் வைக்கணும்னா ஒன்று கேப்டனோட பேர் வை, இல்லைன்னா அதுக்கு ஒரு பேர் நான் சொல்கிறேன், நன்றி கட்ட சங்கன்னு வச்சுக்க சொல்லு, மானகட்ட சங்கன்னு வச்சுக்க சொல்லு. ஏன் இதை வந்து ஒரு பெருசு, ஏன் இதை ஒரு பெருசு பொருளாகிற? ஏண்டா அவர் இல்லைன்னா இந்த நடிகர் சங்கம் இருக்க மாட்டா முதல்ல. ஆ இருப்பு தொகை வச்சுட்டு போகிறாரு. சரி நான் அரசியலுக்கு வந்துட்டேன்பா, இனிமேல் நல்லா பார்த்துக்கப்பான்னு அடுத்த தலைமுறைக்கு வழி விட்டு போகிறாரு கேப்டனை. பதவிக்கு ஆசைப்படல அவரு, இருப்பு தொகை வச்சுட்டு போனார். நீ அவர் பேர் வைக்கணும் தைரியமாக சொல்லிட்டு போயேன்டா ப்ரெஸ் எதிரா. ஆமாங்க நாங்கள் கேப்டனோட பேர் தான் வைப்பேன்னு சொல்லி தைரியமாக வச்சுட்டு போ பேரை. இல்லை நாங்கள் கூட்டம் சேர்ந்து ஒரு பத்து பேர் இருக்கிறோம், நாங்கள் பத்து பேர் சேர்ந்து முடிவு எடுப்போம், நீ தான் எங்களுக்கு சொல்கிறது. ஒன்று கேப்டனோட பேரை வை, இல்லை நன்றி காட்ட சங்கன்னு மாற்றிக்கோ.
சரி, டிவிக்கு நாற்பது தொகுதி கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? அது ஓகேவா?
என்னண்ணா டிவி கேட்க யார் நாற்பது சீட்டு கொடுக்குறேன்றாங்க?
உங்க கட்சிக்கு நாற்பத்தொரு சீட்டு கொடுத்தா ஓகேவா உங்களுக்கு? ஓகேவா?
எங்களுக்கு வந்து நாற்பது தொகுதி நாங்கள் அவங்களுக்கு தரா மாரி, இல்லை அவங்க தரா மாரி.
நீங்க தர மாதிரியா?
ஏன்னா என்னண்ணா சிரிக்கிறீங்க? இப்போ நாங்கள் வந்து பெரிய கட்சி, நீ நேற்று வந்துட்டு அவங்க நாற்பது சீட்டு கொடுப்பாங்கன்னு எப்படி? இப்படி வேணா சொல்லுங்கள், நாங்கள் நாற்பது சீட் தரோம், எங்களான வந்து கூட்டணி வைக்க சொல்லுங்கள் அவங்கள. நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்து இவரை மாரி வந்து எம்பி இது எம்பி தேர்தல் போட்டோம், எம்பி தேர்தல் அப்புறம் வந்து நாங்கள் நிற்கிறோம் அப்படியெல்லாம் சொல்லியா? ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்தார், ஒரே வருஷம் தாங்குது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலுக்கு. அது கட்ஸு. கேப்டன் என்ன பண்ணுறாரு, ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே கட்சி ஆரம்பிக்கல அவர். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆரம்பிக்கிறாரு, ஒரே வருஷம் தாங்குது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அப்படியே வந்தார். இவரை மாரி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் அப்படியே வந்துக்கின்னு நான் வரப்போகிறேன், எம்பியை விட்டுடலாம், எம்எல்ஏக்கு நிற்கலாம், அதெல்லாம் கிடையாதுண்ணா. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்தார், ரெண்டாயிரத்தி ஆறில் நின்னார். ஒரு எம்எல்ஏ பாமக தொகுதி ஜெயிக்க முடியாது, எம்ஜிஆர் வந்து பிரச்சாரம் பண்ணி அங்கே ஜெயிக்க முடியலன்னு சொன்னாங்க. அங்கே போய் கேப்டன் போய் கட்ஸா நின்று ஜெயிச்சார். மதுரையில் நிற்பாரா அவர் தொகுதியில் நிற்பாரா அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு அங்கே நின்று ஜெயிச்சுன்னு ஒரு சீட்டில் வந்தார். அதே எலெக்ஷனில் ஆஹா இவரோட பலம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தலையே வருது, ஜெயலலிதா அந்த தலை வருது எங்களாண்ட வந்து கூட்டணி வாங்கிமா, அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா டிஎம்கே தான் சொல்லி எங்கள் கூட கூட்டணி வச்சு அவங்களுக்கே தெரியாது எங்களால் தான் ஜெயிச்சேன்னா சொல்ல, எங்களால் தான் ஜெயிச்சாங்க அவங்க. நாங்கள் போட்ட பிச்சைன்னு கூட சொல்லுவோம், அதுதான் உண்மை. அதுதான் எங்களால் தான் எதிர்கட்சி தலைவராக, நாங்கள் எதிர்கட்சி தலைவரானா அவங்கள அதனால தான் சிஎம் ஆகினாங்க. இல்லைன்னா ஏடிஎம்கே கட்சி அப்பயே காலி. இப்போ அதே தான் சொல்கிறேன், எங்களை வந்து இந்த ஆறு சீட்டு கொடுக்குற இந்த கான்ட்ரவர்சி இது பண்ணுறது இதெல்லாம் வந்து கேவலமான செயல், இதெல்லாம் கேவலமான செயல். உங்களுக்கு பகுந்தா மாரி பகிர்ந்து கொடுத்துட்டு போயிடுங்க, அவ்வளோதான். இதை தான் நாங்கள் சொல்லுவோம். இதுவும் நான் மறுபடியும் சொல்கிறேன், நடிகர் சங்கத்துக்கு எங்கள் பேர் வைக்கணும், இல்லைன்னா நன்றி கேட்ட சங்கம்னு வச்சுங்க. இதை தான் நான் சொல்ல வருவோம். இல்லைன்னா தேமுதிக கடனை கண்ணி கண்ணன் தெரிவிக்கும்.
பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் வட்டம், அயிலூர் குடிக்காடி கிராமம். நான் வந்து எனக்கு கேப்டன் வந்து என் சின்ன பிள்ளையிலேருந்து பிடிக்கும். நான் மொதல் வருஷம் என்னால் வர முடியல, காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ ரெண்டாவது வருஷம் வந்திருக்கேன். அப்பா தீவிர ஃபேனு. அதனால் எங்கள் ஊரில் வருஷம் வருஷம் பிறந்த நாளைக்கு எல்லாத்துக்குமே வந்து சா ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடுவோம். எங்களால் வர முடியல. நான் மொத முதல்ல வந்து கேப்டனை பார்த்தது வந்து எட்டு வயசில் நான் பார்த்தேன். எட்டு வயசில் நான் பார்த்தேன்னா பெரம்பலூருக்கு வந்தார் இருந்தார். இதனால் அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து நான் ஸ்கூலில் லீவ் போட்டு லீவ் போட்டு போய் பார்க்க போவேன் நான். இப்போ வந்து கேப்டன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ மொதல் ஓட்டு போட்டதே கேப்டனுக்காக தான் நான் மொதல் ஓட்டு போட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி வந்து தனித்து நின்னாவே ஜெயிக்க வ ஜெயிச்சிருவாங்க. அம் அந்நியார் ஆதரவு எல்லாமே கொடுக்கணும்.
இல்லத்திலிருந்து கேப்டன் இல்லத்திலிருந்து நாங்கள் நடப்பயணமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். பெரம்பலூர் மாவட்டம் தான் எல்லாருமே பேசுங்களேன். அனைவரும் நடப்பயணமாக கேப்டன் இல்லத்திலிருந்து நடப்பயணமாக கேப்டன் ஆலயத்துக்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
கேப்டன் வந்து எங்களுக்கு கடவுள் மாதிரிங்க. இது வந்து இரண்டாம் ஆண்டு வந்திருக்கிறது.
இருமுடி கட்டிக்கொண்டு நாற்பத்தெட்டு நாள் விரதமாக இருப்போம்.
நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து இப்போ வந்திருக்கோம்.
எங்களுடைய நேம் வந்து.
திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். பேரன் பேத்திகளோட மக்களோட தான் வந்திருக்கேன். நான் ரெண்டாவது டைம் வந்திருக்கேன் ஐயா பார்க்கறதுக்கு. எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் நான் ரெண்டாவது டைம் வந்திருக்கேன். இவர் ஆட்சியில் வந்திருந்தாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அது ஏதோ கடவுள் புண்ணியமாக அவரை நான் கும்பிட கொடுத்து வச்சிருக்கு. வணக்கம்.
கேப்டன் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும்.
இந்த கோயில் வந்து நீங்க வேணா நடக்குதா சாமி? கண்டிப்பா நடக்குது.
கண்டிப்பாக நடக்குதுங்க. நடக்கிறதால தானே திரும்பவும் இந்த இருமுடியெல்லாம் கட்டிட்டு நாங்கள் வந்திருக்கிறோம்.
நடக்குது. இல்ல நீங்க என்ன வேணுங்க எது நடந்திருக்கு ஏதாவது சொல்ல முடியுமா?
போன நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த தொழில் சிறப்பாக இங்கே வந்து காலடி வச்சதுமே எனக்கு வேலை ஃபோன் வந்தது, வேலை கிடச்சிது. இப்போ நான் மாலை போட்டதுலேருந்தே வேலை தொடர்ந்து வேலை கிடைக்குது. அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. எனக்கு உழைப்பு கிடைக்குதுல்ல, அந்த உழைப்பு ஒன்று போதும்.
கேப்டன் வந்து இங்க கடவுளா இருக்கான்னு நினைக்கிறீங்களா சாமி? கண்டிப்பா கண்டிப்பா, அதுல மாற்று கருத்துலாம் ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பாக அதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. நினச்சது நடக்குது, சந்தோஷமாக இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம், அதுவே போதும் எங்களுக்கு. இந்த ஒரு வருஷம் நான் வேண்டிக்கிட்டதில் எல்லாமே ந நல்லபடியாக போயிட்டுருக்கு.
நாங்க சின்ன வயசுல இருந்து நாங்க வந்து இங்க.
இரண்டு ஆண்டுகளாக போன ஆண்டும் இந்த ஆண்டும் இருபத்தஞ்சி உறுப்பினர்கள் மாலை அணிவித்து எங்கள் கேப்டனை வந்து நம்ம தொண்டனாக பார்த்து ஃபஸ்ட்டு ரசிகராக இருந்தோம், தொண்டனாக மாறினோம். இருந்தாலும் எங்களுடைய இப்போ கேப்டன் நம்ம இறந்துட்டாலும் நாங்கள் அவங்கள தெய்வம் பார்க்குறோம். அவரை எங்கள் கடவுளாக நினச்சி தான் இரண்டு ஆண்டாக நாங்கள் என்ன காரியம் நினைக்கிறோமோ அது அவர் ஆசீர்வாதத்தில் நடை நடக்குது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் என்றும் கடவுளுடைய ஆசீர்வாதம் தமிழக மக்களுக்கும் தேமுதிக முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்களுக்கும் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நல்லாட்சி மலர கேப்டன் ஆசி என்றும் இருக்கும் என்றும் எங்களுடைய ஆழ்ந்த எங்களுடைய கேப்டனுக்கு ஆழ்ந்த கண்ணீரஞ்சலியும் நாங்கள் தெய்வமாக பார்த்தாலும் எங்களுடைய மனதார நாங்கள் வருத்தப்படுறோம். அது என்றும் தமிழக மக்களுக்கு ஆசீர்வாதம், கேப்டன் ஆசீர்வாதம் இருக்கும் என்றும்.
சார், கேப்டன் இல்லாமல் அந்த குரு பூஜை மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த குரு பூஜை அது மட்டும் இல்லாமல் கேப்டனுடைய புகழ் என்றென்று எங்களுடைய தொகுதி விருத்தாச்சலம் தொகுதியில் தான் முதல் முதல்ல கேப்டன் ரெண்டாயிரத்தி ஏழில் நின்னார். நாங்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு கொடுத்து அன்றைக்கி ஒரு பாமகவை எதிர்த்து நின்று ஒரு வெற்றி பெற்ற ஒரு தொகுதி விருத்தாச்சலம் தொகுதி. அந்த தொகுதிக்கு பல சலுகைகளை அள்ளி கொடுத்தாரு. இன்றைக்கி கடவுள் அவரை வந்து மேலே குரு பூஜையை இன்றைக்கி நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி எதிர்கட்சியே இல்லாத அளவுக்கு எங்கள் கேப்டன் வந்து ஒரு ஆளுமை கட்சியாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு முதல்வருடைய இடத்துல இருந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு எண்ணத்தில் வாழ்ந்து வந்தவர். இன்றைக்கி வந்த கட்சிகள் அனைத்துமே எங்கள் கேப்டனுக்கு அடக்கம்தான். எங்கள் கேப்டன் தான் முதல் படி இந்த அரசியலில். அன்னைக்கு ஆளுமை கட்சியாக இருந்த திமுகவும் அண்ணா திமுகவும் எதிர்த்து நின்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக ஆக்கி எதிர்கட்சி முதல்ல எம்எல்ஏ முதல்ல எலெக்ஷனில் ரெண்டாவது தடவை எதிர்கட்சி தலைவராக ஆனார். மூன்றாவது எலெக்ஷனில் அவர் முதல்வராக பதவியேற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கடவுள் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டு இருந்தாலும் அன்னைக்கு ஆளுமை கட்சியாக இருந்த முதலமைச்சருக்கு கூட இந்த அளவுக்கு ஒரு குரு பூஜையை ஏற்படுத்தவில்லை. இன்றைக்கி எங்கள் கேப்டனுக்கு எங்கள் தொண்டர்கள் அனைவரும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் பாடுபட்டு இந்த குரு பூஜையை ஏற்பாடுபடுத்துகிறோம். இந்த குரு பூஜையின் வழியாக எங்கள் அந்நியாரை நாங்கள் சிம்மாசனத்தில் அமர வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் எங்கள் ஒவ்வொரு தொண்டனும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். அதை விரைவிலேயே நாங்கள் வந்து எங்கள் அந்நியாருடைய ஆசையும் எங்களுடைய இளைய தளபதி கேப்டனுடைய ஆசையும் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வளர வேண்டும் தேமுதிக.
தமிழ் சினிமா திரையுலகத்திலே எல்லா தரப்பட்ட தொழிலாளர்கள் முதற்கொண்டு பொதுமக்கள் முதற்கொண்டு அரசியல் தலைவர்கள் முதற்கொண்டு அனைத்து தரப்பினராலும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு மனிதநேயத்தோடு நேசிக்கப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர், நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று அந்த சங்கத்தை மீட்டெடுத்தவர், எங்களை போன்ற எண்ணற்ற கலைஞர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இரண்டாவது ஆண்டு குரு பூஜை விழா இன்றைக்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை செய்த அவருடைய மனைவி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, ஒரு திரைப்பட நடிகராக இருந்தவரை ஒரு சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு நேசித்திருந்திருந்தால் இன்றைக்கு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு எப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து இருமுடி சுமந்து செல்கிறார்களோ அதேபோல் பதினெட்டு நாட்கள் விரதம் இருந்து இன்றைக்கு அவருடைய அந்த இரண்டாவது குரு பூஜை விழாவிலே எண்ணற்றோர் பயபக்தியோடு கலந்து கொண்ட ஒரே விஷயம் அவர் ஒரு தெய்வத்தன்மை அடைந்து விட்டார் என்பதுதான் அது அர்த்தம் குறிக்கிறது. அந்த விதத்திலே அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய பிளஸ்ஸிங் எல்லா தரப்பட்டவங்களுக்கும் கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் அவருடைய குடும்பத்தார் அவர் அவருடைய ஆத்மா அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.